நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஈரோடு மாநகரத்திற்குள் அண்ணன் E V K S Elangovan அவருடைய வீட்டிற்கு அருகிலேயே உள்ள மண்டபம் வீதி என்ற ஒரு முக்கியமான ஒரு இடம், அந்த வீதிக்கு அண்ணன் E V K S Elangovan அவருடைய பெயரை வைத்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய ராம் அவர்கள் மறைந்த பொழுது என்னை அழைத்து ராமுக்கு அடையாளமாக ஏதாவது ஒன்றை அங்கே செய்யுங்கள், அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலே செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அன்றைக்கு ராமுடைய பெயரிலே ஒரு வீதி திறக்கப்பட்டது. அதே போல E V K S அவர்களுக்கும் அங்கே ஒரு முக்கியமான சாலையை தேர்ந்தெடுத்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். அதற்கு பின்னாலே மண்டபம் வீதியை இங்கே இருக்கிற காங்கிரஸ் நண்பர்களோடு கலந்து பேசி அந்த கடிதத்தை கொடுத்தோம். உடனடியாக அந்த உத்தரவை கொடுத்து விட்டார்கள். நாங்கள் காலதாமதம் இல்லாமல் அந்த பெயரை திறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வைத்தோம். இளங்கோவன் அவர்களை பொறுத்தவரை எல்லோருக்கும் எல்லோருக்கும் தெரியும், காங்கிரஸிலே மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைவர் மட்டுமல்ல, அவர் இந்தியா முழுவதும் அறியப்பட்டவர். எல்லோரிடத்திலேயும், அது தலைவர்களாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டர்களாக இருந்தாலும் எல்லோரையும் சமமாக நினைத்து ஒரே மாதிரியாக மனதிலே பட்டதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் மட்டுமல்ல, அனைவருமே ஈரோடு மாநகரத்திற்குள்ளே, ஈரோடு மாவட்டத்திலே, ஏன் தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்தனை பேரும் பெரியாருடைய வாரிசு, அவர் ஒரு தன்மானமிக்க தலைவராக இருந்தவர் என்பதை அத்தனை பேரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருக்கு அதில் என்ன லாபம் நஷ்டம் என்பதெல்லாம் பார்க்க மாட்டார். என்ன சரியோ அதைத்தான் பேசுவார். அதையும் மிக திட்டவட்டமாக பேசக்கூடியவர். எனவே அப்படிப்பட்டவர் மறைந்தது மிகப்பெரிய வருத்தத்திற்குரியது. ராம் அவருடைய மறைவும் எல்லோருடைய மனதையும் மிகப்பெரிய அளவிலே பாதித்தது. அதற்கு பின்னாலே இளங்கோவன் அவருடைய மறைவும் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு மன பாதிப்பையே ஏற்படுத்தியது.
மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இந்த இரண்டு நிகழ்வுகளிலுமே எவ்வளவு வருத்தப்பட்டார் என்பது எங்களுக்கு தெரியும். அதே போல உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், இவர்களிடத்திலே எல்லாம் மிக நெருக்கமாக பழகி கொண்டிருந்தவர். எனவே அவரும் மிகப்பெரிய வருத்தத்திற்கு ஆளானார்கள். இன்றைக்கு அவருடைய ஒரு நினைவாக இந்த வீதியினுடைய பெயர் அவருடைய பெயரிலே மாற்றப்பட்டது.
கலைஞர் நூற்றாண்டு மாளிகை என்ற பெயர் என்று சொல்லி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தீர்மானம் எம்ஜிஆர் மாளிகை கலைஞர் அது பெயர் என்ன சூட்டப்பட்டது
அது இல்லை, அது எனக்கு இப்போ சரியா எனக்கு வரல, நான் எடுத்து பார்த்துட்டு சொன்னேன்.
இன்னைக்கு?
மற்றதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு.